ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் இப்போது மழை அதிகமாக வந்துட்டுருக்கிறதுனால நம்மளுக்கு செடிக்கு தண்ணி ஊற்றுற வேலை கிடையாது. பட் ஆனாலும் அந்த செடிகள் வந்து தண்ணி ஓவர் ஆயிடக்கூடாது இல்லையா? ஸோ அதுக்காக அப்பப்போ போய் பார்க்குற மாதிரி தான் இருக்குது நம்மளுடைய இதுவும். இப்போது இந்த மழை டைமில் இப்போ ரெகுலராக போக முடியாட்டியும் ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி போயிட்டு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கேன். ஸோ அந்த மாதிரி டைமில் இப்போ தேவையான காய்கறிகளும் எடுத்துகிட்டு இருக்கோம். பூ வந்து ரெகுலராகவே நம்மளுக்கு கிடச்சிட்ருக்கு. அதனால் அதையும் போய் எடுக்கிறதுக்கு போய் தான் ஆகணும். அப்படி போகும்போது நம்ம செடிங்கள்லாம் பார்த்தோன்னா அந்த மழையில் வந்து நிறைய செடிகள் வந்து தண்ணி அதிகமாக ஆகும்போது கீழே அப்படியே டவுன் ஆகுது. செடியெல்லாம் வந்து என்ன நம்ம கம்பு சப்போர்ட் கொடுத்தாலுமே அது அப்பப்போ ஒரு மாதிரி இதுவாகுது. ஸோ அதெல்லாம் போய் அரேஞ்ச் பண்ணி எடுத்து விட்டுட்டு வர வேண்டியதாக இருக்குது. அதெல்லாம் பண்ணுறதுனால கொஞ்சம் நம்மளுக்கு அப்பப்போ போயிட்டு வர வேலை இருக்குது. நடுவில் வந்து இந்த நிறைய பூச்செடிங்களில் வந்து விதைகள், அப்புறம் அந்த இலை வந்து ஒரு மாதிரி பூச்சி பிடிக்கிற மாதிரி அதெல்லாம் நம்ம வந்து அதை எடுத்து விட்டால் தான், இல்லைன்னா மற்ற செடிங்களுக்கும் அது தாவறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ மழை எந்த டைமில் இல்லையோ அப்போ மாடியில் போய் இமீடியட்டாக அதை கொஞ்சம் பண்ணி விட்டுறேன். ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி நான் வந்து ஒரு செடி, இந்த பால்சம் பூ செடியிலேருந்துலாம் விதையை எடுத்து கீழே நம்மளுக்கு வந்து மாடியிலேருந்து கீழே பார்த்தா ப்ளேஸ் தெரியும். நான் உங்களுக்கு பண்ணுற அந்த இதில் தெரிஞ்சிருக்கும். அந்த விதையை மாடியிலேருந்தே கீழே அப்படியே இது பண்ணி அந்த விதை அப்படியே போட்டோம் கீழே. ஸோ கீழே கொஞ்சம் செடிங்க அந்த பூ வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாடியிலேருந்தே விட்டேன். அதே மாதிரி இந்த வீக்லி நான் என்னென்ன ஃப்ளவர் எடுத்துருக்கனோ அதையும் உங்கள் கூட இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மழை டைமில் நம்மளுக்கு செடிக்கு தண்ணி ஊற்றுற வேலை இல்லாட்டியும் பட் செடிங்களில் வர பூச்சிங்களை எடுத்து விட வேண்டியதாக இருக்குது, இலைகளை கட் பண்ணி விட வேண்டியதாக இருக்குது. பால்சம் பூ பூத்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி ரோஸ் எல்லாம் வந்து நிறைய ரோஸில் வந்து புதுசு புதுசாக தளிர்கள்லாம் வந்து நல்ல இலைகள்லாம் வந்து நல்லா இருக்குது. அதே மாதிரி நம்ம அந்த ஆடிப்பட்டத்தில் இருந்த விதை செடிங்க விதையெல்லாம் எடுத்திருந்தோம். அந்த விதையெல்லாம் வந்து கொஞ்சம் திருப்பி இப்போ ஒரு த்ரீ ஃபோர் பே க்ரோ பேக்கில் நம்ம போட்டிருக்கோம். பூ நிறைய கொய்யா செடியிலலாம் நிறைய பூ பூக்குது. அதனால நம்ம கலர் சேஞ்சிங் ஃப்ளவர் கீழே இருந்தது இல்லையா, அதுவே மாடியில் இருக்கிறதுல இப்போ நிறைய மொட்டு ஒரு ஏழு எட்டு மொட்டுகள் வச்சு அதை அடுத்த ரவுண்டுக்கு பூக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. லாஸ்ட் டைம் போட்ட பர்பிள் தக்காளி எல்லாம் காய்ச்சி ரெடியாக நிற்கிறாங்க அடுத்தவங்க. தக்காளி இந்த வாட்டி நிறைய தக்காளி போட்டிருந்தேன். ஏன்னா நம்மளுக்கு தேவை இல்லையா, கிச்சனுக்கு தேவையான காய்கறிகள் பல வகைகள் நம்ம ஃபஸ்ட்டு போடுவோம்.
வீட்டுக்கு தேவையான முக்கியமான பொருட்கள் அதுதான். அதனால் அதெல்லாம் போட்டு எடுத்து இப்போ அதெல்லாம் வந்து நம்மளுக்கு காயாகவும் கனியாகவும் ரெடியாக நின்றுட்டுருக்கிறது போது ஒன்று. இன்னொன்று மழை தண்ணி சேகரிச்சிட்ருக்கேன் மாடியில். அதையும் உங்கள் கூட இதில் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதை அடுத்ததில் சொல்கிறேன். இது இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நம்ம சாப்பிட்டுட்டு போட்ட ஹைப்ரிட் மாதுளம்பழம் செடி. போட்டப்போ இவ்வளோ நாள் ஆச்சு இன்னும் வரலையே வரலையேன்னு நினச்சேன். ஆறு மாதம் கழித்து ரெண்டு பூ பூத்து அந்த ரெண்டு பூவுமே அந்த க்ரோ பேக்லேயே வந்து கொட்டியிருக்கு. ஸோ அதையும் உங்கள் கூட இதில் ஷேர் பண்ண முடியுது. அதே மாதிரி மழை தண்ணி, அதே மாதிரி பால்கனியில் அடுத்தது கீழே நம்ம இறங்கும்போது செகண்ட் ஃப்ளோரில் போர்ட்டிகோவில் நம்மளுக்கு வந்து செடி கொஞ்சம் இருக்குது. அது வந்து என்னென்னா சங்குப்பூ. அந்த சங்குப்பூ வந்து நம்மளுக்கு மழையில் என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம கம்பெல்லாம் கட்டி எடுத்து விட்டு நீட்டாக தான் வச்சுருந்தோம். அது என்ன ஆயிடுச்சுன்னா அப்படியே படுத்துருச்சு அந்த செடியெல்லாம். அதெல்லாம் இன்றைக்கி எடுத்து கயிறு கட்டி அவங்கள தூக்கி அப்படியே மேலே படர்ந்து வர மாதிரி எடுத்து விட்ருக்கு. ஸோ சங்குப்பூ அடுத்த ரவுண்டு அந்த ஒரு ஒர்க் போச்சு. இதோ இந்த செடியெல்லாம் தூக்கி ரொம்ப அப்படியே டவுன் ஆயிடுச்சு. மழை ஓவர் மழையாக இருக்குது இங்கே. அதனால் அந்த மழை தண்ணிக்கு அதால் தாங்க முடியல, அப்படியே படுத்துருச்சு. அதெல்லாம் இன்றைக்கி அரேஞ்ச் பண்ணியிருக்கு. மிளகு செடி மட்டும் ஒன்று வந்து நம்மளுக்கு ரொம்ப வீணாயிருச்சு. ஒரே ஒரு செடி தான், அது கண்டினியூவாக படர்ந்து வந்துட்டுருக்கு. கொஞ்சம் நம்மளுக்கு இப்போ வந்து அந்த மழை டைம்னால நம்மளுக்கு அதை போயிட்டு அந்த டைமில் பண்ண முடியாதனால அப்படியே விட்டு வச்சுருக்கு. அடுத்த டைம் போய் அதை கொஞ்சம் ஒரு கொடி மாதிரி தூக்கி நிமித்தி கட்டி விட்டுட்டோன்னா அது அப்படியே மேலே அப்படியே படர்ந்து வந்துடும். ஸோ கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் ரெகுலராக இப்போ மாடிக்கு போக முடியல, மழை டைம்னால அந்தந்த டைமுக்கு மட்டும் போயிட்டு அப்பப்போ வேலையை முடிச்சுட்டு வந்துடுறது. இன்னொன்று, அந்த மழை தண்ணிக்கு சேகரிக்கிறதுக்கு ஒரு ஆறு மாடியிலே வந்து ஆறு டைப்பில் ஒரு மூணு மூணு டப்பாவாக வச்சுருக்கு. அதில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து டெய்லி வந்து நம்மளுக்கு கிச்சனுக்கும் யூஸ் பண்ணிக்கிறேன் குடிக்கிறதுக்கு. இதுவுமே உங்களுக்கு ஒரு மழை டைமில் வந்து இது கண்டிப்பாக பண்ணுங்கள். மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இது பண்ணலாம். மழை தண்ணி எல்லா வகையிலும் நம்மளுக்கு நல்லது குடிக்கிறதுக்கு. அதனால் அந்த தண்ணியுமே அங்கே சேகரித்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்ததுன்னா அங்கேயே ஒரு பாத்திரம் எடுத்து அதிலே மூடி போட்டு வச்சுட்டு கீழே தண்ணி காலி ஆனோடனே திருப்பி மாடிக்கு போய் தண்ணி குடிக்க அங்கேருந்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ மழை டைமில் அந்த தண்ணியும் நல்லாயிருக்கு. ஏன்னா அது நம்மளுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராமல் சுத்தபத்தமாக வர தண்ணி. அதனால் அதையும் எடுப்போன்னு அதையும் எடுத்து இது வந்து கீழே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கீழே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து அந்த சங்குப்பூ செடி ரொம்ப இதுவாகி அதில் இருக்க பூவெல்லாம் எடுத்துட்டேன். சங்குப்பூவெல்லாம் எடுத்துட்டு அந்த செடியை நிமித்தி கயிறு போட்டு கட்டி திருப்பி இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா மழை டைமில் அந்த காற்று அடிக்கும்போது தானாகவே விழுந்துருது அந்த செடியெல்லாம். அந்த மாதிரி இருந்த செடி எல்லாமே இன்றைக்கி கிளியர் பண்ணிவிட்டு மாடியில் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கொடி அவரை, அந்த கோழி அவரை, அதே மாதிரி சங்குப்பூ, இது மூணுமே இன்றைக்கி இந்த மாதிரி மெத்தடில் நூல் கட்டி திருப்பி அப்படியே மேலே மழை நின்ன கேப்பில் தான் பண்ணியிருக்கு. அப்புறம் மணி பிளான்ட்டு அதெல்லாம் கொஞ்சம் கீழெல்லாம் அது சைடு பின்னாடி பால்கனியில் இருந்ததெல்லாம் கொண்டு வந்து ஃப்ரண்டில் உள்ள போர்ட்டிகோவில் வச்சுருக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். இது வந்து கீழே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க செடிகள் அந்த பால்கனியில். ஸோ இதுதான் நம்மளுடைய வீட்டில் பூத்த பூக்கள். வாரம் டெய்லி எடுப்பேன், வார வாரம் கிடையாது, டெய்லி வந்து நம்மளுக்கு எடுக்கிற ஃப்ளவர்லாம் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். வீக்லி அஞ்சு நாள் ஆறு நாள் நம்ம ஃப்ளவர் எடுப்போம். அதில் வர ஃப்ளவரெல்லாம் உங்கள் கூட இதில் ஷேர்.
அதே மாதிரி.
மாதிரி இந்த செடிங்களுக்கெல்லாம் நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மழை தண்ணி சேகரிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த டைமில் என்ன பண்ணிட்டேன், வெங்காயத்தூள் அப்புறம் வந்து நிறைய பூச்செடிகளுக்கு வந்து ரோஜா பூச்செடிங்களுக்கெலாம் வந்து நம்ம டீ தூள் இலை இருக்கு இல்லையா, டீ தூள், ஸோ அது வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் வாங்கி எல்லா செடிங்களுக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விட்டுட்டு அந்த வெங்காயத்தோல்களும் தக்காளி செடிகள் அப்புறம் கத்திரிக்காய் செடி வெண்டைக்காய் செடிங்களுக்கெல்லாம் அந்த வெங்காயத்தோல் ஆல்ரெடி ஒரு மூணு நாளாக தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அந்த மூணு நாள் வந்து தண்ணியில் போட்டு அந்த தோலுடைய அந்த இதெல்லாம் சாரெல்லாம் இறங்கினட்டும், இறங்கினோடனே நம்ம செடிக்கு ஊற்றலாம். ஸோ அதெல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன், ஊற்றிட்டேன். பட் அதுக்கப்புறம் வந்து வீடியோ எடுத்தேன், எனக்கு வீடியோ எடுக்கிற ஞாபகமே இல்லை. ஸோ இதெல்லாம் இன்றைக்கி நம்ம மாடிக்கு போய் பண்ணணும். நான் இப்போ இந்த வீடியோ எடுத்தது வந்து மண்டே எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது டியூஸ்டேயில் பார்ப்பீங்க. ஆக்சுவலி எல்லாம் எடுத்து முடிச்ச அப்புறம் தான் நான் யோசிக்கிறேன், ஐயோ நம்ம இது வீடியோ எடுக்கவே இல்லையே அப்படின்னு. அந்த வெங்காயத்தூளெல்லாம் அந்த தண்ணியோட எலுமிச்சம்பழம் மரத்துக்கும் அதே மாதிரி கொஞ்சம் பழச்செடிகளுக்கும் யூஸ் பண்ணிவிட்டு காய் செடிகளுக்கும் யூஸ் பண்ணேன் அந்த தண்ணியை. தோலெல்லாம் வந்து தக்காளி செடிங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணேன். டீ தூள் வந்து நம்ம பூச்செடிங்களுக்கெல்லாம் டீ தூள் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் வாங்கி வச்சுருந்தேன். ஸோ அது எல்லா பூச்செடிங்களுக்குமே ஒரு ஒரு கைப்பிடி போட்டுட்டு, ஏன்னா இந்த மழை டைமில் நம்ம செடிக்கு தண்ணி கொடுக்க முடியாது, அட்லீஸ்ட் நம்ம வந்து இந்த இதெல்லாம் கொடுத்து விட்டுட்டு வந்துடுவோம். ஏன்னா மழை கண்டினியூவாக இருந்துகிட்ருக்கு. ஸோ ஒரு ஒன் ஹவர் கேப் கிடச்சா கூட நடுவில் போயிட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணுறது. இப்படி தான் மாடியில் இந்த டைமில், இந்த குளிர் டைமில், மழை டைமில் நம்ம போய் அதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. நமக்கு டிசம்பர் வரைக்குமே இப்படி தான் இருக்கும் மழை. ஸோ செடி வச்சுருக்கவங்க கண்டிப்பாக செடிங்களையும் பாதுகாப்பாக பார்த்துக்குங்க. ஏன்னா காற்று அடிக்கும்போது செடிகள் வந்து பேலன்ஸ் தாங்காமல் கீழே கீழே முறிஞ்சி விழுறதுக்கெலாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம அப்பப்போ போய் பார்த்தோன்னா அந்த செடிகளை கொஞ்சம் காப்பாற்றி சரி பண்ணி வச்சிடலாம். இல்லைன்னா அது வீணாக போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. இது இங்கே மழை அதிகமாக வந்துட்டுருக்கிறதுனால நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். உங்கள் இடத்துல எப்படி இருக்குது, மழை வருதான்னு சொல்லுங்கள். நான் வந்து பாண்டிச்சேரியில் இருக்கிறதுனால இது வந்து மழை வர கண்டினியூவாக மழை வந்துட்டு தான் இருக்குங்க.
ஸோ ஏன்னா ஸ்கூல் கூட இங்கே லீவ் விட்டுட்டுறாங்க. அந்த மாதிரி மழை வந்துட்டு தான் இருக்குது. ஸோ நீங்கள் இருக்க ஏரியாவில் மழை வருதா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோ நீங்கள் பார்க்கலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது என் கூட சொல்லணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் அதுக்கு பதில் கொடுப்பேன். Thank you. பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோடைய ஏதாவது கமெண்ட் உங்களுக்கு சொல்லணுன்னா என் கூட இதில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். Thank you.